Hi guys, welcome to theselvanshow. இன்றைக்கி வந்து நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, லே ஆஃப்ஸ் அண்ட் AI ஆட்டோமேஷனால் நிறைய வேலை வாய்ப்புகள் வந்து போய்கிட்டு இருக்கு. அதை வந்து தான் பார்க்கலான்ட்டு இருந்தேன். பார்த்தா நியூஸை பார்த்தா Tcsல 12,000 பேரை தூக்கிட்டாங்க, விப்ரோவில் 2,000 பேரை தூக்கிட்டாங்க, கூகுளில் பைத்தான் டீமை தூக்கிட்டாங்க. அடுத்து இப்போ அமேசானில் வந்து 2022 to 23 already 27,000 பேர் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. இப்போ மறுபடியும் 50% ஆஃப் HR team ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 10,000 பேர்த்துக்கிட்ட வந்து வேலையை விட்டு தூக்க போகிறேன்னு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன, இதோட பின்னணி என்ன அப்படின்னு கேட்டால் AI AI AI. அப்புறம் வந்து நம்ம இந்தியன் மார்க்கெட்டோட ஐடி செக்டாரே பாதிக்கப்பட்டுருச்சு. ஆல்ரெடி ட்ரம்ப் போட்ட டேக்ஸால் மேஜர் எக்ஸ்போர்ட்டான டெக்ஸ்டைல் பிஸ்னஸும் பாதிச்சிருச்சு. இப்போ வந்து இப்போ AI வந்தனால வந்து நம்ம ஐடி ஃபோர்ஸு, ஐடி இதெல்லாம் இந்தியா வந்து பெஸ்ட்டாக இருந்துச்சு. சர்வீஸ், சாஃப்ட்வேர் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறது தான் மெயினாக ஐடி, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. அதில் கோல்டு விட்டு பறந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே இப்போ அடி வாங்கி எல்லோரும் 12,000 பேர் வேலையை விட்டு தூக்குறாங்க. விப்ரோவில் புதுசாக ஆள் எடுக்க மாட்டேங்கிறாங்க, இன்ஃபோஸில் புதுசாக ஆள் எடுக்க மாட்டேங்கிறாங்க, அசஞ்சரில் லே ஆஃப் பண்ணுறாங்க, எல்லா கம்பெனியும் லே ஆஃப் பண்ணுறாங்க, சேலரி வந்து ஹைக் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்படி இப்படி இப்படி அப்படி எல்லாம் கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. ஐடி ஒர்க் பண்ணுறவங்க, டேலண்ட் இருக்கிறவங்க எப்படி இருந்தாலும் தப்பிச்சுக்குவாங்க. ஆனால் எல்லாருமே அதே டாப் லெவல் ஸ்கில் இருக்க மாட்டாங்க. அதனால வந்து இப்போ 12,000 பேருனா எத்தனாயிரம் பேர் பார்த்துங்க. ஒரு 12,000 பேர், ஒரு பெரிய சிட்டி, 12,000 பேர், அத்தனை பேர்த்துக்கு வேலை உலக அளவில், இந்திய அளவில் வேலைக்கு போயிருக்கு, பறி போயிருக்கு. அதுக்கெல்லாம் என்ன காரணம்னா இந்த AI அப்படிங்கிறாங்க. ஏஐனா என்ன? ChatGPT, artificial intelligence, செயற்கை நுண்ணறிவு. செயற்கை நுண்ணறிவு அப்படின்னா என்னன்னா, என்ன சொல்றது, நீங்கள் செய்கிற வேலையை வந்து அது ஆல்ரெடி அது ஒரு செட்டப் இருந்திருக்கு. இது வந்து அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் மனுஷங்களோட ஒர்க்கை ஈஸி பண்ணுறதுக்கு தான் வருது. ஆனால் அதுவே அதை நம்பி இருக்கிறவங்களுக்கு வந்து அது பாதகமாக முடியுது. இப்போ இந்த வேலை வந்து போனால் அடுத்த வேலை வரும். இன்கேஸ் அந்த காலத்தில் வந்து மாட்டு வண்டி இருந்துச்சு. மாட்டு வண்டி அதை நம்பி பெரிய பல தொழில் இருக்குது. அந்த மாட்டு வண்டிக்கு மர சக்கரை செய்கிறது, அதுக்கு வந்து லாடம் கட்டுறது, பூட்டு போடுறது, மர ஆசாரிகள்லாம் நிறையா இருந்தாங்க. அந்த பிஸ்னஸை நம்பி அதுக்கான மெட்டல் செய்கிறது. அதுக்கப்புறம் வந்து டோட்டலாக வந்து கார் வந்ததுலேருந்து அந்த மார்க்கெட்டே வைப் அவுட் ஆயிருச்சு. சைக்கிள் வந்துச்சு, சைக்கிளுக்கு அப்புறம் பைக் வந்துச்சு, பைக்குக்கு அப்புறம் கார் வந்துச்சு. அந்த மொதல் மாட்டு வண்டி அந்த இண்டஸ்ட்ரி வந்து டோட்டலாக வைப் அவுட் ஆயிருச்சு. அப்புறம் பைக்கு இதெல்லாம் வர ஆரம்பிச்சிருந்து சைக்கிள் இண்டஸ்ட்ரி கொஞ்சம் கம்மியாகி போச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து கார் வந்துச்சு, அடுத்து விதவிதமாக கார் வந்துச்சு. இப்போ வந்து எலக்ட்ரிக் கார் வந்துருச்சு. அந்த டீசல் கார்லாம் ஆல்ரெடி பணத்தை வந்து லோன் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க. அது மாதிரி பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே போகுது. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து ஃபோன் வந்து டெலிகிராம் இது பண்ணாங்க. ஃபோன்லேயே பாருங்கள் எத்தனை மாற்றம் வந்து ஏற்பட்டுருச்சுன்ட்டு. மொதல் வந்து டெலகிராஃப், இந்தியாவில் வந்து டெலகிராஃப் வந்து ஆல்மோஸ்ட் 1975 அந்த ரேஞ்சில் தான் கொண்டாந்தாங்கன்னு நினைக்கிறேன். தப்பாக இருந்தால் மாற்றுங்க. 72 ஆல்மோஸ்ட் பிரிட்டிஷில் அந்த 1857 நினைக்கிறேன். மியூட்டனி 1825 அந்த ரேஞ்சில் இந்தியாக்குள்ளே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அந்த சிப்பாய் கலகம் இருந்துச்சுல்ல, கேட் ரிவோல்ட் ஆஃப் 1857, அதுலையெல்லாம் நம்ம இந்திய படைகளை தோற்கடிக்க வந்து ஆங்கிலேய படைகள் வந்து வேகமாக டெலகிராஃப் மூலியமாக இன்ஃபர்மேஷனை கடத்தினாங்க, அதனால தான் ஜெயிச்சாங்கன்னா நம்ம படிச்சிருக்கணும் ஸ்கூல் புக்ஸில். அதே மாதிரி அப்போ இருந்ததுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து பேஜர் வந்துச்சு, லேண்ட்லைன் வந்துச்சு. லேண்ட்லைன் வந்ததுக்கப்புறம் மொபைல் வந்துருச்சு. மொபைல் வந்ததுக்கப்புறம் அந்த லேண்ட்லைன் எங்கே போச்சுன்னே தெரியல. டைப் ஃபோன் வந்துச்சு, நோக்கியா வந்துச்சு, நோக்கியா பிளாக்பெரி வந்துச்சு. நம்ம ஸ்டீவ் ஜாப்ஸ் மொத மொத வந்து ஆப்பிள் ஐஃபோன் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. அதனால அந்த பட்டன் ஃபோன் மார்க்கெட்டே வைப் அவுட் ஆயிடுச்சு. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் நம்ம வந்து ஐடியை வந்து நம்ம ரொம்ப நம்பி இருந்தோம். இந்தியா வந்து அந்த 2000 ஒரு 1980லேருந்து 2010 வரைக்கும் அப்நார்மல் வளர்ச்சி இருந்துக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா அப்போ தான் அதிகமாக technology, software as a solution வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க எல்லாருமே. இன்ஃபோசிஸ் ஷேர்லாம் நீங்கள் 1990ல் வாங்கியிருந்தீங்கன்னா ஒரு 20,000 ரூபா போட்டிருந்தீங்கன்னா என்ன கோடீஸ்வரன் ஆயிருப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இப்போ வந்து என்னன்னா எல்லா கம்பெனியும் ஒரு வளர்ச்சி அடைஞ்சிட்டு குரோத் ஸ்டாப் ஆயிரும். இப்போ வந்து அதுக்கு அடுத்த டெக்னாலஜி அதுக்கு அதிகமாக இன்வெஸ்ட் செலவு பண்ணுறோம் அப்படின்ட்டு இத்தனை ஒர்க் ஃபோர்ஸை வந்து மெயின்டைன் பண்ணணும். நீங்கள் உங்களுக்கு வேண்டியதை வந்து சாஃப்ட்வேர்னா பெரிய விஷயம், செய்யணும்னா பெரிய விஷயமா பெரிய பில்டப்பாக இருக்கும் அப்படின்ட்டு செயற்கை சாட் ஜிபிடி இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. ஃபர்ஸ்ட்டு எனக்கு தெரிஞ்ச சாட் ஜிபிடி தான் ஃபர்ஸ்ட்டு இன்ட்ரடக்ஷனு. வந்தோடனே உங்கள் கோடெல்லாம் நீங்களே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வந்து போட்டாங்க. அது உண்மைதாங்க. நானே எனக்கே கோடிங்க பெருசாக தெரியாது. நீங்களே ஒரு கோடு கேட்டிங்கன்னா அந்த சாட் ஜிபிடி கொடுக்க அதை எடுத்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணாலே போதும். அதான் இதுக்கு எதுக்கு ஆள் அப்படின்ட்டு சாஃப்ட்வேர் கம்பெனியும் பிளான் பண்ணிட்டாங்க. முக்கால்வாசி சாஃப்ட்வேர் அவங்களே செஞ்சுக்கிறாங்க. இதுக்கு எதுக்கு ஆள் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண, அதையும் சாட் ஜிபிடி பண்ணிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்றாங்க.
ஆனால் வந்து இப்போ வந்து ஃப்யூச்சரில் வந்து அந்த கிளர்க் ஒர்க்கு, கால் அட்டன் பண்ணுறது, உங்கள் கால்ஸ் என்கொயரிஸ் வந்தால் உங்களுக்கு வந்து இன்டிமேட் பண்ணுறது, உன்னி வந்து ஃப்யூச்சர் ஆஃப் ஜாப்ஸ் எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி ஹார்டு ஸ்கில்ஸ் வந்து அக்ரிகல்ச்சர் இதுலேயும் வந்து AI technology வந்துருச்சு. ஆனால் வந்து உங்களுக்கு வேலை இருக்குது, உங்களுக்கான வேலையை வந்து நீங்கள் தான் கண்டுபிடிச்சிக்கணும். உன்னி வந்து யாரையும் யாரையும் நம்பி வேலை இதெல்லாம் போக முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஜாப்ஸ் இதெல்லாம் கம்மியாகிக்கிட்டே வருது. ஏன்னா மக்களும் செய்ய விரும்ப மாட்டேங்கிறாங்க, மக்களும் என்டர்டைன்மெண்ட் தான் அதிகம் பார்க்குறாங்க. அதனால வந்து அது ஒரு ரீசனாக இருக்குது. இப்போ 12,000 பேர் இஎம்ஐ, அதனால இஎம்ஐ எதுவும் எடுக்காதீங்க கைஸ். இஎம்ஐ எல்லாம் எடுத்தால் மாட்டிக்குவீங்க. அந்த மாதிரி எனக்கு முடக்கா இஎம்ஐ எடுத்து ஒரு 40-50 லட்சத்துக்கு சரி நம்ம என்ன இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு வேலை செய்வோம் ஒரு ஒரு லட்சத்துக்கு அப்படின்னு நினச்சி இஎம்ஐ எடுத்து வச்சிருப்போம். இஎம்ஐ வந்து இப்போ திடீர்னு வேலையை விட்டு கூட என்ன பண்ணுவீங்க? என்னை மாதிரி இஎம்ஐ எடுக்காமல் இருந்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, ஜாலியாக அடப்போடா நீயாவது வேலையாகுது அப்படின்ட்டு கிளம்பி போயிடுவோம். அதனால வந்து ஜாப்ஸ் வந்து எப்பவுமே பரிணாம வளர்ச்சி அடையும். அதனால அக்ரிகல்ச்சர் அந்த மாதிரி man power, physical power use பண்ணுற ஜாப் தான் அந்த காலத்தில் அதிகமாக இருந்துச்சு. இப்போவும் மக்கள் அதை நோக்கி தான் போகிறாங்க. ஏன்னா ஐடியில் வேலை செய்கிறவங்களாம் அந்த அக்ரிகல்ச்சர் இதை நோக்கி போகிறாங்க. அது நல்ல விஷயம்தான். நமக்கான வேலையை வந்து நம்மளே உருவாக்கிக்கணும். அதனால வந்து அதுக்கும் முயற்சி செய்யணும். அப்படின்னா தான் வேறு ஸ்கில்லும் கற்றுக்கணும். கிராமத்தில் வாழ்ந்தால் சிட்டியில் வாழ்கிற எக்ஸ்பென்சஸ் இருக்காது. அதனால வந்து அந்த இதை நோக்கி போகணும். அங்கே வந்து இப்போ காஸ்ட் ஆஃப் லிவிங் கம்மியாக இருக்குது, அங்கே போகிறதுக்கு சர்வைவாக இருக்கும். லோன்ஸ் எடுக்கக்கூடாது. ஆடம்பர பொருளை விரும்பாமல் இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. நமக்கான தற்சார்பு வேலையை நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து AI பற்றி லேர்ன் பண்ணிக்கணும். லேர்ன் பண்ணிக்கிட்டால் ஏதோ இப்போ வண்டி ஓட்டிக்கலாம்னு நினைக்கிறேன். அதனால AI learn பண்ணிக்கணும். நம்மளும் ஒரு பேக்ரவுண்ட் கிரியேட் பண்ணிக்கணும். ஃப்யூச்சர் வந்து அந்த கிளர்க்கு, அந்த ரெப்ரசன்டேட்டிவ், அந்த இந்த மாதிரி இடையில அந்த intermediate paper work, documentation work, mail அனுப்புறதுக்கு ஒரு ஆள், அதுக்கு ஒரு ஆள், இதுக்கு ஒரு ஆள், அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் எப்படி ஒரு ஆஃபீஸ் பேங்க்கில் பார்த்தீங்கன்னா மேனேஜர் இருப்பார். மேனேஜர் வந்து என்ன சொல்லுவார், ஏம்மா அந்த இதை பாருமா, உங்களுக்கு லோன் சேங்ஷன் பண்ணுமா, ஏம்மா நீ வந்து கேஷ் எண்ணுமா, கேஷ் எண்ணி கொடுமா, ஏம்மா உங்களுக்கு லோன் ப்ரொவைட் பண்ணி கொடுமா, ஏம்மா நீ செக் இதெல்லாம் சைன் பண்ணுவான்னு நீங்கள் தான் சொல்லுவீங்க. ஆனால் உங்களை எல்லாமே ஒரு 4-5 ஸ்பீக்கர் வச்சுக்கிறீங்க. ஏய் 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 ஹே ஸ்ரீ, எனக்கு அந்த கஸ்டமர் என்னாச்சு, அன்றைக்கி அப்ளிகேஷன் கொடுத்தாங்களே என்னாச்சு அப்படின்ட்டு கேட்குறேன். சர்வீஸ் ப்ராசஸிங் எல்லாமே ஆன்லைன் வந்துருச்சுல்ல, எல்லாமே ரீட் பண்ணுறதுக்கு, ஸ்கேன் பண்ணுறதுக்கு எல்லாமே அந்த கஸ்டமர் என்னாச்சு அப்படின்ட்டு 4 பேர் செய்கிற இடத்துல அந்த AI பார்க்கறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் போதும், AI supervisor இருந்தால் போதும். அந்த ஃப்யூச்சர் இது டேட்டா சயின்ஸ் அனாலிட்டிக்ஸ் அதான் தேவை அப்படிங்கிறது. நம்மளும் நம்ம பிஸ்னஸ்லேயே வந்துருச்சு. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தயாராகுங்க. அது வந்து அவங்க வந்து தூக்கலாம், வேலையை விட்டு தூக்கலாம். அது ஏன் தூக்குறாங்கன்னா, நீங்கள் உங்கள் கம்பெனியில் வேலை செய்யறதுனால தான் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, வேணாம் அப்படி. எல்லா கம்பெனியும் அப்படி தான். இப்போ வந்து வேலை கம்மியாயிருச்சு, நீங்கள் அதே அப்போ வந்து ஆர்டர்ஸ் நிறையா வந்திருக்கும். இப்போ வேலை கம்மியாயிருச்சு, அவங்க கை காசை போட்டு உங்களுக்கு சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. சரி, தேவையில்லையா அவங்களோட லாபத்தை பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு லாஸ் ஆகிற மாதிரி இருந்தால் லாஸை கட் பண்ணுறதுக்கு தான் பார்ப்பாங்க. இது வந்து இயற்கை. நம்ம போராட்டம் பண்ணாலும் இது பண்ணாலும் அந்த ஜாப்ஸ் மாற்றம் வந்து எப்படினாலும் பரிணாம வளர்ச்சி வந்து மாறிடும். நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்மளோட ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கணும். அப்படி ஸ்கில்ஸ் இது எல்லாருனாலையும் ஸ்கில்ஸ் டெவலப் பண்ண முடியும்னா செலவை சிக்கனமாக பண்ணி சம்பாதிக்கிறப்ப சேர்த்து வச்சுட்டு சாப்பாட்டு சோத்துக்கு சாத்துக்கு இருந்தால் போதுங்கிற மாதிரி இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்புறம் வந்து பேசிக் அந்த ஏஐ எல்லாம் எங்கே வர முடியாதோ அந்த வர்றதுக்கு நாளாக இருந்தால் அந்த கன்ஸ்ட்ரக்ஷனு அதெல்லாம் ஆல்ரெடி வந்துருச்சு. ஆனால் அது வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நாளாகும். எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, ப்ளம்பிங் ஒர்க்கு, இதுல எல்லாம் ஏஐ வந்து வர்றது வந்து கம்மியாகும். அங்கே வந்து பிசிக்கல் ஒர்க் வந்து கற்றுக்கணும். அது வந்து உடம்புக்கு நல்லது, மனதுக்கும் நல்லது. விவசாயம், அக்ரிகல்ச்சர்லாம் கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுலேயுமே ஆல்ரெடியே வந்து உங்களுக்கான முன்னி வந்து எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணாதான் சர்வை பண்ண முடியும். ஏதாச்சும் ஒன்று பண்ணாதான் சர்வை பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வந்துடும் போல். அதனால வந்து ஏஐ இருந்து தப்பிக்கிறதுக்கு இதான் வழி. கடன் இல்லாமல் கிடைத்த வரை சிறப்பாக செய்து எதிர்பார்ப்பும் இல்லாமல் நிம்மதியாக மன நிம்மதியோட வாழலாம், வாழ்ந்தால் போதும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி அந்த காலத்துல எல்லாம் என்ன எல்லாமே கான்வென்ட்லேயா படித்தாங்க. அது வந்து ஒரு இதுதான் ஆகிப்போச்சு. ஓகே கைஸ், செல்வன் ஷோ வந்து லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் கைஸ். இப்படி பேசி வீடியோ.